பாண்டியன் நாட்டு வீரத் தமிழச்சியின் பணிவான வணக்கங்கள். கேப்டன் அண்ணாவுக்காக என் இதய காணிக்கையை உங்கள் முன்பு சமர்ப்பிக்கிறேன். கேட்டு நீங்களும் மகிழ்ந்து அவர் புகழை பரப்புங்கள், பரப்ப வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஜல்லிக்கட்டு காளையெல்லாம் துள்ளிக்கிட்டு ஓடுது, அலங்காநல்லூரில் காளை அணிவகுத்து நிற்குது, கொம்பு சீவி விட்ட காளையெல்லாம் குதிச்சு குதிச்சு ஓடுது. கருங்காளை சீமக்காளை காட்டுக்காளை நாட்டுக்காளை, கொம்பு சீவி விட்ட காளையெல்லாம் சிங்கம் போல சீறுது. சங்கத்தமிழன் ஜல்லிக்கட்டை சிங்கத்தமிழன் மகன் சிரமேற்று நடத்த வரான். தமிழண்டா தரம் உயர்ந்தவண்டா, தமிழ்நாட்டு மனம் காப்பவண்டா, தமிழன்தான் வீரம் நிறைந்தவண்டா, தமிழ்நாட்டு மனம் காப்பவண்டா, தாய்ப்பாசத்தோடு தமிழ்நாட்டை இனி ஆள்வாண்டா, தமிழன்தான் நிரந்தர முதல்வண்டா. கொம்பு சீவி விட்டு குறுமணிகள் பல கோர்த்து வர்ணம் பூசி வாடி வாசல் வந்து நிற்கும். மஞ்சு விரட்டு காளையெல்லாம் மல்லுக்கட்ட நிற்குது. மதுரைக்கார சிங்கம் பெற்றெடுத்த த அண்ணன் தங்க மகன், மதுரைக்கு அரசி வீரமங்கை வேலு நாச்சியாரின் தவப்புதல்வன், தமிழ்நாட்டின் நடிகர் சங்க கடனை அடைத்து நம் மானத்தை காத்த மாமனிதனின் செல்ல மகன், தமிழ்நாட்டின் இளைய கேப்டனின் அன்பு சகோதரன், கொம்பு சீவி படத்தின் கதாநாயகன், கடைக்குட்டி கேப்டன். கேப்டன் அண்ணாவைப் போல் உருவத்திலும் அன்பிலும் ஏழைகளின் இன்னல் நீக்கி எல்லார் மனதிலும் இடம் பிடிக்க கொம்பு சீவி படத்தின் மூலம் நம் கேப்டன் அண்ணா வாரிசு சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறுகிறார், சிகரத்தை அடைய வருகிறார். உலகம் போற்றிய உத்தமருக்கு கொடுத்த அன்பும் ஆதரவும் தங்க மகனின் அண்ணன் தங்க மகனின் அன்பு மகனின் கொம்பு சீவி படத்தை எல்லோரும் பார்த்து ரசித்து அவருக்கு வேண்டிய அன்பும் ஆதரவும் தந்து அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக ஆக்க வேண்டுமென்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். கொம்பு சீவி படத்தின் ரிலீஸை உலகமே எதிர்பார்த்து காத்திருக்கிறது. நாமும் காத்திருக்கிறோம். டிசம்பர் கிறிஸ்துமஸ் அன்று வெளியிடுகிறார்கள். நாமளும் பார்த்து ரசிப்போம்.
Sri Andal Alagar யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.